வணக்கம். NEXTGEN_VIEW பார்வையாளர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட ஆதரவு தான் எங்களோட வலையொலியை நாங்கள் தொடர்ந்து நடத்துறதுக்கு பேருதவியாக இருக்கும். ஏன்னா இதில் பொருளாதாரம் பெரும்பங்கு வகிக்குது. உங்களுடைய பேராதரவை தேடி தான் நாங்கள் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் முன்னெடுக்கிறோம். வாங்க நம்ம செய்திக்கு போகலாம். வணக்கம். இப்போ தேர்தல் நெருங்கிட்டனால மக்கள் மனசை எப்படி கலவர பூமியாக மாற்றி அதில் குளிர்காயலான்றத அது எப்போதும் நடக்கும், ஒவ்வொரு தேர்தலுக்கும் நடக்கும்.
எப்போதும்.
அது வந்து மத்திய தேர்தலாக இருந்தாலும் சரி, மாநில தேர்தலாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு நிகழ்வுகளை மக்கள் மனசில் ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்கி அது மூலமாக ஓட்டு அறுவடை செய்கிறதுல இந்த அரசியல் கட்சிகள் ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு விதமான வழிமுறைகளை பின்பற்றுவாங்க.
ஆமா.
அப்படி தான் இன்னைக்கு இப்போ வந்து இந்த bjpன்ற ஒரு மனித குல எதிரி இருக்காங்கல்ல, அவங்க வந்து முன்னெடுத்த ஒரு விஷயந்தான் வந்து இந்த திருப்பரங்குன்ற பிரச்சனை. அதை பற்றி சொல்லுங்களேன்.
திருப்பரங்குன்றம் பிரச்சனையை பற்றி பேசணும்னா, ஆர்எஸ்எஸ் வந்து அவங்களுடைய அதாவது பி டீம் தான் bjp. இல்லை அவங்களுடைய பிரான்ச் தான் bjp.
இல்லை, அவங்களோட பிள்ளை, அவங்களோட பிள்ளை பிள்ளை அவங்க அப்பா இவங்க பிள்ளை.
அவங்களுடைய கிளை, அவங்களுடைய கிளை பிள்ளை புள்ள அப்படி. அப்போது அதனுடைய தாய் எப்படிப்பட்ட தாய் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போது அந்த தாய் வந்து அவங்களுடைய ஆஃபீஸில் கூட பார்த்தீங்கன்னா, என்னதான் நம்ம ஒரு மதத்தை தூக்கி பிடிக்கிற ஒரு இயக்கம் அப்படின்னு நம்ம பார்த்தாலும், அவங்க இந்தியா அப்படிங்கிற நாட்டுக்குள்ளேயே வந்து நம்ம வந்து அந்த ஒரு செட்டப்புக்குள்ளேயே அவங்க வந்து அவங்க உள் வராதவங்க, அதை ஏற்றுக்காதவங்க. இந்தியாங்கிற செட்டப்பையே அவங்க ஏற்றுக்கல. அப்படி
அப்போ அவங்களே இந்த செட்டப் ஏற்றுக்கலன்னா நம்ம ஒன்றிய அரசுன்னு சொன்னா ஏன் அவ்வளோ கோவப்படுறாங்க?
ஆமாம், ஒன்றிய அரசுன்னு சொன்னால் கோவப்படுவாங்க. ஆனால் அவங்க அந்த தாய் கழக இயக்கத்துடைய ஆஃபீஸில் கூட அந்த ட்ரை கலர் ஃப்ளாகை கூட அவங்க வைக்க மாட்டாங்க. அதுக்கு வந்து ஒரு பிரச்சனை உண்டாகி அதை ஏன் நீங்கள் வைக்க கூட நீங்கள் தயங்குறீங்கன்னு கேள்வி எழுந்த போது கூட கேள்வி எழுப்பப்பட்டவர்கள் மீது எஃப்ஐஆர் போட்ட ஒரு இயக்கம் தான் ஆர்எஸ்எஸ். அப்போது அவங்க வந்து எப்படி இந்த செக்யூலரிசத்தை வந்து பேணி காக்க முடியும் அப்படிங்கிற கேள்வியை முதல்ல முன்வைக்கணும்.
செக்குலரிசத்துக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது.
சம்மந்தமே கிடையாது. அப்போ அவங்க இந்த மாதிரியான இடையூறுகளை வந்து ஏற்படுத்துறது ரொம்ப சகஜம்.
அவங்களுடைய கலவரத்துல வந்து தமிழ்நாட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா அவங்களால தூண்டப்பட்டவர்களால மட்டும்தான் அந்த கூட்டம் சேருமே தவிர பொதுமக்கள்கிட்ட யாரும் இருக்க மாட்டாங்க, இருக்க முடியாது.
உலகத்திலேயே நம்ம இந்த இந்திய ஒன்றிய அமைப்பை பார்த்து உலகமே வியக்குகிற ஒரே விஷயம் என்னென்னா, வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அது நம்ம படிக்கிற காலத்துலலாம் ரொம்ப பெருமையாக வேற்றுமையில் ஒற்றுமை, இந்திய தேசம், தேசிய கீதம், பாரத மாதா, இதெல்லாம் நான் பார்த்து உண்மையிலே பிரமிப்பாக அங்கே எல்லையில் பாதுகாக்கிற இராணுவ வீரர்கள்லாம் பார்த்து பிரமிப்பாக அப்படியே அப்படியே கொடியேற்றுறதுலலாம் போய் நின்று அப்படியே இது பண்ண காலங்கள்லாம் உண்டு. சில காலங்களுக்கு முன்னாடி தான் அந்த புரிதல்கள் வந்த பிறகு தான் நம்ம ஏமாற்றப்பட்டிருக்கிறோம்.
ம்.
இந்த ஒரு கொடைக்கு கீழே அப்படின்ற சொல்லி ஒரு அந்த வார்த்தையை தேசம் பற்று அப்படின்ற வார்த்தையை சொல்லி சொல்லி நம்மளை ஏமாத்திருக்கிறாங்கன்றது புரியுது. நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க தயார் தான். ஏன் எப்போன்னா அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கும் பொழுது எப்படி வந்து ஒவ்வொரு மாநிலத்தோடைய உரிமைகள், பண்பாடு, கலாச்சாரம், உணவு, வாழ்வியல், வழிபாட்டு முறை இதெல்லாம் பாதுகாக்கப்படும் அப்படின்ற ஒரு உறுதி கொடுத்ததின் பேரில் தான் இங்கே அனைத்து மாநிலங்களும் ஒன்றிணைக்கப்பட்டு இந்தியா என்ற ஒரு நாடு உருவாக்கப்பட்டது.
நிச்சயமா.
யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியா தான் இது. ஒன்றியம், இந்திய ஒன்றியம். அதையே இவங்க மறைச்சு தேசம், பாரத தேசம், பாரத தேசம் அப்படின்னு சொல்லி இவங்க மக்களை ஏமாத்துறது தான் வந்து இப்போ வேதனையாக இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இந்த செக்குலரிசம் செத்து போச்சு.
ம்.
செக்குலரிசம் இல்லை. ஒவ்வொரு மாநிலத்தோட உரிமை பாதுகாக்கப்படலை, ஒவ்வொரு மாநிலத்தோட உணவு பாதுகாக்கப்படலை, ஒவ்வொரு மாநிலத்தோட வழிபாட்டு முறை பாதுகாக்கப்படலை.
ம்.
எல்லாத்துக்குமே இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பயங்கரவாதம் உருவாகிருக்குது, பயம் உருவாகிருக்கு. இதெல்லாம் நாளைக்கு இருக்குமான்னு தெரியல. இதை நீ சாப்பிடணும், இதை நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி மத்தியிலேருந்து ஆர்டர் போடுற அளவுக்கு இன்னைக்கு ஆட்சியில் மாற்றம் வந்துருச்சு. அப்போ எல்லாரும் தேசபக்தியோட ஒன்றா நிற்கணும்னு எப்படி நினைக்கிறீங்க?
அதை விட ஹைலைட் ஒருபடி மேலே போய் ஸ்டேட் நேஷனலிசம் பேசுகிறவங்களையே ஆன்டி டெரரிஸ்டாக பார்க்குற அளவுக்கு ஆயாச்சு. அப்போது ஹிந்து நேஷனலிஸ்ட்டும் ஸ்டேட் நேஷனலிஸ்ட்டும் இப்போது ஒரே மாதிரி நேர்கோட்டில் நிற்க வச்சு பார்க்குற அவ நிலை வந்து இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. இது எத்தனை பேர் உணர்ந்திருக்காங்கன்னு தெரியல. இதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்.
சிறப்பு. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, திருப்பரங்குன்றத்தை எடுத்துப்போம். திருப்பரங்குன்றத்தில் இன்னைக்கு bjp-யோடைய ஏவலான இந்து கட்சி வந்து திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுறதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவித்து அது கோர்ட்டில் போய் ஒரே நாள் ஆர்டர் வாங்கி அடுத்த 5வது நிமிஷம் இன்னொரு ஆர்டர் வாங்கி எக்ஸிக்யூட் பண்ணுற அளவுக்கு மக்கள் மேலே அவ்வளோ அக்கறை. இதை கேட்கும் போது தான் எனக்கு ஒரு நிமிஷம் ஹார்ட் அட்டாக்கே வந்துச்சுங்க. ஏன்னா நீதித்துறைக்கு வந்து மக்கள் மேலே இவ்வளோ அக்கறையா, இந்து கட்சிக்கு இந்து மக்கள் மேலே இவ்வளோ அக்கறையா, bjp க்கு மக்கள் மேலே இவ்வளோ அக்கறையா?
உண்மையிலே கேள்வி மேல கேள்விகள் அடுக்கிக்கிட்டே இருக்கிறோமே தவிர எதுக்குமே விட தெரியல. இது எல்லாம் அது பாருங்க, அவர் போய் கேஸை கொடுத்தாராம், அவர் தீர்ப்பை கொடுத்தாராம், 6:05க்கு அடுத்த தீர்ப்பை கொடுத்தாராம், 6:10க்கு ரிசர்வ் காவல் படை வந்துச்சான். டேய் என்னடா நடக்குதுங்க சினிமா மாதிரி?
இது அனைத்துமே என்ன சொல்றது, ஒரு பொழுதுபோக்குக்காக சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக டிவி ஆன் பண்ணி வேடிக்கை பார்க்குற மக்களுக்கு ஒரு தீனி, அவ்வளோதானே தவிர they just made a joke out of themselves அப்படின்னு தான் நான் சொல்லணும்.
தீனி, breaking news. S,
ஏன் அப்படின்னா காலங்காலமாக இங்கே சிக்கந்தரும் சுப்பிரமணியும் தோள் மேலே கை போட்டுக்கிட்டு இருக்க தான் செய்கிறாங்க.
ஆமாம்.
இது
நான் சின்ன பிள்ளைங்க, எனக்கு இப்போ எனக்கு வயசு 49 ஆகுது. நான் சின்ன பிள்ளையில மொட்டை அடிக்கிறது சிக்கந்தர் மலையில் மொட்டை அடிச்சேங்க.
அது அப்போ அந்த வரலாறு தெரியாத முட்டாள்களுக்கு வந்து இதை வெறும் நியூஸ் மட்டும்தான் ஆக்க முடியும். அவங்களால அதை ஒன்றும் சீர்குலைக்க முடியாது அப்படிங்கிறது பாவம் அதுங்களுக்கு தெரியல.
தெரியல.
அதனால அவங்கள பார்த்து வேதனைப்படுறதா சிரிக்கிறதானே தெரியல நமக்கு.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நான் இந்துக்கள் மக்களை மனசை புண்படுத்துகிற மாதிரிலாம் பேசலை. நீங்கள் தயவுசெய்து மடைமாற்றம் செய்ய வேண்டாம். என்ன நான் சொல்கிறேன்னா, நீங்கள் தீபம் ஏற்றுறதுலலாம் இங்கே மாற்று கருத்து இல்லை.
கண்டிப்பா அப்படி
இவ்வளோ வருஷமாக ஏற்றிட்டு தானே இருக்கிறாங்க. சிக்கந்தர் மலை நேற்று வந்து உருவாகலையே, அது ஒரு 500 ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாறு. அது
உறுதியாக தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க ஒரு இந்துக்கு நிச்சயமாக ஒரு இஸ்லாமிய நண்பர் இருப்பார், ஒரு இஸ்லாமியருக்கு உறுதியாக ஒரு இந்து நண்பர் கண்டிப்பாக இருக்கிறார்.
இரண்டு பேருமே கோயிலுக்குள்ள போய் அவங்களுக்கு வழிபாடு செய்யறதும், அவங்க பூஜையில இவங்க பங்கேற்கிறதும், இவங்க பூஜையில அவங்க பங்கேற்கிறதும் நடக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டில் இல்லைங்க, இந்தியா முழுக்க அந்த மாதிரி இருக்கிறாங்க.
ஒருபடி மேல
நம்மளுக்கு இங்கே பழக்கம் அதிகமாக இருக்கனால நம்மளுக்கு அது தெரியுது. இந்தியா முழுக்கவே அந்த பாரம்பரியம் இருக்கதான் செய்யுது. அதை உடைக்கிறது தான் இந்த சதி RSS BJPயோடைய டிராமா.
இந்த டிராமா.
அதோடைய ரெண்டாவது, இப்போ இந்த திருப்பரங்குன்ற கதையை சொல்லி முடிச்சுட்டு அடுத்ததுக்கு போகும். இந்த திருப்பரங்குன்றத்தில் இது ஒரு 500 ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு வரலாற்றை இன்னைக்கு வந்து சீண்டி அதை வந்து மக்கள் விரோத ஒரு செயல்பாடாக இந்து மக்கள்கிட்ட சிதைச்சு கொண்டு போய் சேர்த்து அதை இந்து முஸ்லீம் பிரச்சனையாக மாற்றுறதுக்கு இந்த bjp முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கு பின்புலமாக இருந்து செயல்படுறது RSS, அதுக்கு முன்னாடி நிற்கிறவன் இந்த இந்து கட்சி.
அவங்க வந்து செய்யக்கூடிய விஷயங்கள்ல நம்ம ஒப்புக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, கண்டிப்பா நம்ம அறியாம நம்ம மனசுக்குள்ள ஒரு டவுட்டை விதைக்கிறாங்களோன்ற ஒரு விஷயத்த நம்ம யோசிச்சு பார்க்க தான் செய்யணும்.
இல்லை
ஏன்னா உள்ள, அதாவது வீட்டை தாண்டி போகும்போது எல்லாருமே நம்ம ஏத்துக்கிறோம், வீட்டுக்குள்ள வரும்போது
இல்லைங்க, இப்போ இதோட நோக்கமே அதுதானேங்க. ஒரு ட்ரிகர் பாயிண்டை உருவாக்குறது தான் அவங்களோட நோக்கமே. ஏன் இதை செஞ்சான் அப்படின்னு ஒரு கேள்வி வந்துட்டாலே அப்புறம் அதை உள்ளார்ந்து போக ஆரம்பிச்சிருவாங்கல்ல. அந்த கேள்வி உருவாக்குறது தான் இவங்களோட நோக்கம்
தெருவுக்கு அப்படி ஒருத்தர் கொஞ்சம் கலங்கிட்டா இவங்க வெற்றி பெற்றுருவாங்கன்னு நினைக்கிறாங்க.
நினைக்கிறாங்க. அது இங்க நம்ம தமிழ்நாட்டில் இடம் கொடுக்க மாட்டாங்க.
ஆனா அதுக்கு மக்கள் வந்து பலி ஆகாம இருந்தால் மட்டும்தான் நம்ம நிம்மதியா இருக்க முடியும்.
இது வரைக்கும் நடக்கல, இனியும் நடக்க போறதில்லை. ஆனா என்ன ஒரு இங்க பிரச்சனைனா, எப்படி ஆர்எஸ்எஸோடைய பிள்ளையா bjp இருக்குதோ அது மாதிரி இந்த bjpக்கு அந்த ஆர்எஸ்எஸ் bjpக்கு மேலே congress ஒருத்தங்க இருக்காங்க.
அடிப்படையில மக்களை இந்த ஒரு ஆரிய வலையிலேயே வச்சிருக்கிறாங்க.
ஆமாம்,
அது அவங்களுடைய வந்து ஒரு ஒரு அருவருக்கத்தக்க செயலாக தான் பார்க்குறேன். கோயிலுக்கு பக்தியோட உள்ளத்தை பியூரிஃபை பண்ணணும்னு போறவங்கள ஆரிய வலைக்குள்ள நீங்க எங்களோட க்ளோஸ் ஆயிட்டா நீங்க ஆரிய வலை ஆயிடுவீங்கன்ற மாதிரிலாம் அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி பாவம் அறியாமைக்கு அவங்க ஒரு இது பீஸ் ஆஃப் மைண்டுக்கு போறவங்கள அங்க வச்சு டார்கெட் பண்றது, அங்க வச்சு இது பண்றது. அப்போ அந்த மாதிரி ஆன மக்களை தான் உங்க இன்னும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து காயப்படுத்துது.
என்னோட கோரிக்கை ஒன்று தாங்க. இந்து மக்கள், நீங்கள் இந்து மக்கள் வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் முன்னிறுத்துங்க. நம்ம இந்த திருப்பரங்குன்ற பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் ஓரம் தூக்கி வச்சுருவோம். திருப்பரங்குன்ற பிரச்சனை, பாபர் மசூதி, இதெல்லாம் தூக்கி கொஞ்சம் ஓரம் ஓரம் வச்சுட்டு இந்து மக்கள் ஒரே ஒரு விஷயத்த உங்கள் மனசுக்குள்ள ஒரு உண்மையான ஆழ்ந்த ஆன்மீக சிந்தனை உள்ள நீங்கள் கொஞ்சம் சிந்திங்க. இவ்வளவு அக்கறையோட bjp செயல்படுதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு ஆதிக்குடி கருவறையில் போய் நிற்க முடியுமா? அவனும் இந்து தானே. இங்கே எங்கே சனாதானம் அதெல்லாம் எப்படி இங்கே வருது?
ஏனால் சைவ வழிமுறையை கைவிட்டுட்டாங்க, சைவத்தை மறந்துட்டாங்க. சைவம் தான் நம்மளுடைய அடிப்படை அப்படிங்கிறத மக்கள் மறந்துட்டாங்க. சைவத்திலேருந்து நம்ம எப்போ வைணவத்துக்கு போக முடியும்? நம்ம போக முடியாது. அது நம்மளுடைய வழிமுறையே கிடையாது.
ஆமா, இப்ப என்னன்னா இல்ல இவங்க இந்து மேல அக்கறையா சொல்றாங்கல்ல, அப்ப இந்து மேல அக்கறைனா எல்லாரையும் இந்துவா பாரு.
சைவத்தை
இங்க இதுல எங்க சாதி வந்துச்சு? இதுல சாதிய ஏற்றத்தாழ்வு எங்க வந்துச்சு? அப்ப அதை நீ பூர்த்தி செஞ்சிருவியா? அனைத்து சாதியினருக்கும் ஒரே சுடுகாடு கொண்டு வந்துருவியா?
ம்.
அனைத்து மக்களும் ஒரே இடத்துல வழிபடுறதுக்கு வழிபாடு செய்ய விட்டுருவியா? எல்லா மக்களையும் கோயில் கருவறை வரைக்கும் கொண்டு வர விட்டுருவியா? அதெல்லாம் அவங்களும் இந்து தான். இது மூலமா பாதிக்கப்பட்ட அத்தனை பேரும் இந்துக்கள் தான். அப்ப இந்து மக்கள் தயவு செய்து இதை நீங்க இந்த கேள்வியை நீங்க முன்னாடி வைங்க. சரிப்பா, திருப்பரங்குன்ற தீபத்தை நம்ம அப்புறம் ஏத்திக்கலாம். ஃபர்ஸ்ட் என் மக்கள் எல்லாரும் ஒன்னா வழிபடுறதுக்கு வழிமுறை செய்யுங்கப்பா. அதை நீங்க செய்ய, உன் காலில் விழுந்து வணங்கி உன்னை நாங்கள் பின்தொடர்றதுக்கு தயாரா இருக்கிறோம். ஒரு கேள்வியை முன்னாடி வைங்க. இந்த ரவிக்குமார் மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வைங்க, செருப்படுத்தடிங்க. இந்த விஷயத்துக்கு இவ்வளோ இது பண்ணி மக்கள்கிட்ட ஒரு பிரிவினவாதத்தை உருவாக்குறதுக்கு இவ்வளோ உருவாக்குறேன்னா ஆல்ரெடி இந்த மக்கள் பிரிவினைவாதத்தால் பிரிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஜாதியாகவும் பிற்படுத்தப்பட்டவர் முன்னேற்றப்பட்டவர்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பிரிவினை உருவாக்கி மக்கள் வந்து இன்னைக்கு கோயிலுக்குள்ள வர முடியல. வேங்க வயல்ல போய் குடிநீர் தொட்டியில மலத்தை கலந்தானே, இன்னைக்கு அதை பத்தி அந்த மலத்து தண்ணியை குடிச்சவன் யாரு? இந்து மக்கள் தான். அதை பத்தி ஏன் கவலைப்படல நீங்க? அதுக்கே இந்த ரவிக்குமாரும் bjpயும் ஆர்எஸ்எஸும் முன்னாடி வந்து போராடலை? இதெல்லாம் இந்த மக்கள் கேட்க மாட்டீங்களா? இதை நீங்க கேளுங்க. இதுக்கெல்லாம் அவங்க தீர்வு கொடுத்துட்டாங்கன்னா அவங்க சொல்ற திருப்பரங்குன்ற தீபத்தை சிக்கந்தர் மலை பக்கத்துல ஏத்தலாம்.
என்னங்க சொல்றீங்க?
அப்போது கூட அது ஏற்ற வேண்டுமா, அது தேவைப்படுகிறதா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
இல்ல ஏங்க ஒன்றும் இல்லைங்க. நான் என்ன சொல்றேன், இங்க வந்து இவன் வந்து ஒரு பிரிவினைவாதத்தை தாங்க உருவாக்கணும்னு நினைக்கிறான். இந்த பிரிவினைவாதம் இங்க முற்று பெற்றுச்சுன்னா சிக்கந்தர் மலையில ஏத்துனா என்ன, சிக்கந்தர் தர்காவுக்குள்ள ஏத்துனாங்கன்னா மக்கள் ஒன்றும் பெருசா ஒண்ணு நினைக்க போறது இல்ல.
ஏன்னா அவங்கவுங்க நம்பிக்கைக்கு வந்து ஏன் அவங்க செய்யணுன்ற கேள்வின்ற பாயிண்ட்லேருந்து நாங்கள் அந்த கேள்வி வைக்கல. ஏன் செய்யணும்னா, இவங்க இந்த மலையை விட்டுட்டோம்னா இந்த மலையில வெற்றி பெற்றோம், அடுத்த மலையை தேடலாமான்னு தான் போகிறாங்க.
இல்ல, நம்மளோட இந்த முற்று இவங்க செஞ்சிட்டாங்கன்னாலே சமுதாயம் விழிப்புணர்வு அடைஞ்சிரும் தான் என்னோட இது. இந்த பிரிவினைவாதம் இங்க போயிட்டாலே, ஏற்றத்தாழ்வு முறையா ஒழிக்கப்பட்டாலே மக்கள் எல்லாம் தெளிவாயிட போறான். அப்புறம் அவனுக்கு எங்க மதம் வந்து நிக்க போகுது முன்னாடி?
முன்னோர் வழிபாடை கைவிட்டு மறந்து போய் இன்னைக்கு வந்து ஆரிய கலாச்சாரத்துக்குள்ள கலந்ததுனால தானே இந்த சிக்கல் அடிப்படையில். நான் என்ன சொல்றேன், முன்னோர் வழிபாடுக்கு திரும்பும் போதே நம்மளுக்கு இந்த சிக்கல்கள் உடைந்து விடும் தானாகவேன்ற அந்த விழிப்புணர்வுக்குள்ளதான் மக்களை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். அதுதான் அதனுடைய அடிப்படை. நம்ம வந்து அதை செய்யாம இவங்க போக்குல இவங்க பின்னாடி நீங்க அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு இவங்களை இன்னும் பெரிய ஆளாக்கி விட்டுட்டா இவங்க ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலைக்கு தாவிட்டே தான் இருப்பாங்க. அங்க உடச்சு விட்டோம்னா தீர்ந்தது கதை. அப்புறம் எந்த மலைக்கு பின்னாடி போனாலும் நீ போனா போடா, எனக்கு தெரியும், என் முன்னோர் வழிபாடே கிடையாது, இது கிடையாது, எங்களுக்குன்னு ஒரு வழிபாடு இருக்கு, நீ சாத்திட்டு போடான்றணும்.
இல்ல அது ஆமா, ஒவ்வொரு ஆமா ஆமா
அப்படிதான் சொல்றேன். ஒரு முள்ள முள்ளால தான் இருக்கணும். அப்போ அதுக்கு ஒரு ஃபார்முலா வகுத்துக்கணும். நம்ம முன்னோர்கள் வகுத்துட்டு போயிட்டாங்க, இது இப்படிதான் நம்ம கும்பிடணும், இப்படிதான் வழிபடணும். அதை விட்டுட்டோம், அதை விட்டுட்டோம்.
ஆமா.
ஏன்? ஆரிய கலப்பு, ஆரிய கலப்பு எத்தனை பேர் நம்ம
இந்த ஆரிய கலப்புல முன்னோடி வந்து congress தாங்க. இந்த
இல்ல அது யார வேணா இருக்கட்டும், அது விஷம் யாரு புகுத்தினாலும் அது விஷம்தான்.
அதான் இல்லை, இப்ப நம்ம எல்லாருமே என்ன பண்றோம், bjp யே பார்த்துட்டு இருக்கிறோம். bjp தான் மிகப்பெரிய வில்லன் அப்படின்னு நினைக்கிறோம், RSS தான் மிகப்பெரிய வில்லன் நினைக்கிறான்.
மாஸ்க் போட்டு யார் வேணா வில்லனாகலாம்.
இவங்களுக்கெல்லாம் பின்னாடி பெரிய அதிகாரத்துல இருக்கும்போது அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பேக்கப் பண்ணது வந்து congress தான்.
ம்
இப்ப பாபர் மசூதி இடிக்கப்பட்டது.
ம்
பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு யார் முன்னோடியா நின்னதுன்னா ராஜீவ்காந்தி தான்.
congress உக்கு நல்ல மனிதர்களால நல்ல முகமூடிகள் இருக்கு. அவ்வளவு சீக்கிரம் அந்த முகமூடியை வந்து சிதைக்க முடியல.
அந்த முகமூடி கடைசியாக உடைக்கப்பட்டது வந்து இந்திரா காந்தி அம்மா அவங்களுடைய இறப்பு தான் வந்து congress ஓட முகமூடியை உடைச்சு விட்டுருச்சு. ஏன்னா அது இந்திரா காந்தி வரைக்கும் அது பாதுகாக்கப்பட்டது, இந்திரா காந்திக்கு பிறகு அது சிதைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அவங்களோட முகத்தை மறைச்சிக்க முடியல.
இன்னும் பல பேர் காமராஜர் வாழ்ந்த கட்சி அது, அவர் பயணித்த கட்சிங்கிறதுனாலே அது நல்லதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
அதாவது இங்க நம்ம தேசியன்ற ஒரு வார்த்தையை சொல்றோம்ல, அந்த தேசியன்ற வார்த்தை நம்ம மக்கள் மனசுல ரொம்ப ஆழமா பதிகிறதுக்கு காமராஜர் மாதிரி ஒரு பெருந்தலைவர்கள் தான் காரணமாயிட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து எல்லாத்தையும் வெள்ளந்தியா எல்லாமே வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சு தேசம், ஒற்றுமை, மக்கள், நம் நாடு, நம் மக்கள் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டாரு. இந்த ஆழமா இது இந்த டேம் ஒன்று இருக்க பாலக்காட்டில், என்ன டேம் அது? மலம்புழா டேம். அந்த மலம்புழா டேமெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு அணைங்க அது. அதை சாதாரணமாக விட்டு கொடுத்துட்டாருங்க காமராஜர்.
ம்.
பரவாயில்லையா, நம்ம மக்கள், நம்ம தேச மக்கள் தானே பயனிட போறாங்க, எடுத்துக்கோ அப்படின்னு கொடுத்துட்டாரு.
அப்ப அவ்வளோ பெரிய ஒரு நல்ல ஒரு மனிதர்களால மூடப்பட்ட இந்த கட்சிக்கு அவ்வளோ எளிதில் ஒரு அவப்பேரை தூக்கி வைக்கிறதுங்கிறது ஒரு அசாத்தியமான காரியமா தான் இருக்கு. அப்போ அவங்க பின்னாடி செஞ்ச இந்த வேலைகள் எல்லாமே யார் வெளியில கொண்டு வருவா? எப்படி வெளியே கொண்டு வருவா?
அது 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 தானே வெளிப்பட்டுடுங்க. கத்தரிக்காய் முத்தினா கத்தரிக்காய் முத்தினா கடத்தருக்கு வந்து தானே ஆகணும்.
இல்ல அந்த வேலையும் இருக்குதுங்கிற.
நீ எவ்வளோ நாள் உள்ளே வச்சுட்டு இருக்க முடியும்? அதுதான் இப்போ அதனுடைய வெளிப்பாடுகள் தான் இது எல்லாமே.
ம், ம்.
எப்படி வந்து பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு அந்த முதல் முதல்ல அந்த மசூதியை இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அதை மூடுனாங்க. ஃபர்ஸ்ட் 84ல் மூடுறாங்க. அதுக்கு யார் 83 சாரி இவர் இறந்ததுக்கு, இந்திரா காந்தி அம்மா இறந்ததுக்கு பிறகு ராஜீவ் காந்தி என்ன அரசியல்னு என்னன்னு தெரியாத ஒரு மனுஷன் அப்படியே சிம்மாசனத்தில் வந்து உட்கார்ந்தார்ல. அதாவது மன்னர் பரம்பரையில் அடுத்த ஒரு வாரிசு, அடுத்த ஒரு வாரிசுன்ற மாதிரி அவர் எந்த ஒரு புரிதலும் இல்லை, அதுக்காக எந்த மெனக்கடலும் இல்லை, அப்படியே ஜஸ்ட் லைக் that வந்து அப்படியே சிம்மாசனத்தில் உட்கார்ந்தாரு.
வகைரா. புரிதல் இல்லாம. எனக்கு
அப்படியே சில்வர் கோல்டன் ஸ்பூன் வழியாக சாப்பிட்டவர் உட்கார்ந்தாரு. அதுக்கு பற்றி ஏதோ அவ்வளோதான், என்னென்ன நினைக்கிறானோ அதெல்லாம் பைத்தியக்காரத்து அலாவுதீன் கில்ஜி துக்ளக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது அதோட உள்ளார்ந்த அர்த்தம் வேறையா இருக்கும்.
ம்.
ஆனால் இவனுங்க வந்து அதை ப்ரொபகண்டா எப்படி பண்ணுறானுங்கன்னா, அவர் முட்டாள் பேரரசுன்னு சொல்கிற மாதிரி தான் ப்ரொபகண்டா பண்ணுறாங்க. அப்படி வச்சுக்கிட்டா கூட அந்த மாதிரி ஒரு அரசர் தான் ராஜீவ் காந்தி. அப்போ அவருடைய ஆட்சியில் தான் வந்து இந்த பாபர் மசூதியை ஒரு விவாத பொருளாக்கி அதை மூடுறாங்க.
ம்.
அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்க, கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் அதை வந்து அதுக்குள்ளே இருக்கிற கோயிலில் பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வழிபாட்டுக்காக திறக்கப்படுறாங்க. அதுக்கு பிறகுதான் 90களில் 92ல் அது இடிக்கப்படுது.
இடிக்கப்படுது.
அதுவும் நரசிம்மராவ் ஆட்சி, congress ஆட்சி தான்.
ம். ம்.
அப்போ இதில் எங்கேயுமே bjp எங்கே இருக்குது?
சீன்லேயே கிடையாது.
சீன்லேயே கிடையாது. எல்லாமே இவன் ஏவல் congress ஏவும் இவங்க செயல்படுத்துவாங்க. இது ஒரு ரவுடி கோஷ்டி மாதிரி.
எவ்வளோ பெரிய
மசில் பவர், இவங்க மசில் பவர், அவங்க வந்து Political power.
மேன் பவர்.
Political power வந்து congress, மசில் பவர் வந்து bjp. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் bjp செயல்படுத்தக்கூடிய எந்த திட்டமும் bjp யோட திட்டமே கிடையாது. அது ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், இந்த வேற என்ன அழிவு திட்டம் எது வேணாலும் சரி, இந்த மீத்தேன் ஈத்தேனாக இருக்கட்டும், என்ன வேணாலும் எடுத்துக்கோங்க.
இவ்வளோ பெரிய நேரு குடும்பத்தை வந்து அம்பலப்படுத்துறதுங்கிறது ரொம்ப கடினமான வேலை அது. அப்போது அதை செய்தால் மட்டும்தான் அவங்கள வந்து மத்தியிலையும் மாநிலத்திலையும் தேர்ந்தெடுக்க கூடாதுங்கிற அரசியலை வந்து நம்ம இங்கே புகுத்த முடியும். அந்த வேலையை துணிந்து நம்ம செய்ய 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 தான் வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டு நம்மளுடைய தமிழ் தேசிய அரசியலை நோக்கி அவங்க திரும்புவார்கள். திராவிடம் இவ்வளோ நாள் நம்மளை காப்பாத்துச்சுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போதான் திராவிடமே அம்பலப்படுது. அதையும் தாண்டி மத்தியில் உள்ள அரசுகளையும் நாம் அம்பலப்படுத்தினால் அதனுடைய தேவையும் இருக்கு. இனிமே அது தேவையில்லாத அணி அப்படிங்கிறத நம்ம தேவையோட சொல்லும் போது தான் இப்போ நீங்கள் சுட்டி காமிச்ச மாதிரி இன்னும் பல பல உதாரணங்களை வெளியே எடுத்து கொண்டு வந்து தெருவில் போட்டு இதுதாங்க அவங்களுடைய முகலட்சணம், இதுதான் அவங்களுடைய அவலட்சணம் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் மக்களுக்கு வந்து அந்த
இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா congress கடந்த 15 ஆண்டுகளாக ஆட்சிக்கே வரல. அப்போ congress அழிஞ்சிருச்சுன்னு நினச்சிங்களா? நிச்சயமாக கிடையாது. இன்றைக்கும் congress தான் ஆட்சி பண்ணுறாங்க. எப்படின்னா bjpயோட முகமூடியோட. நீங்கள் எங்கே அவங்க ஆட்சி இழந்துட்டாங்க, அவங்க ஒன்றும் இல்லை அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒன்று சொல்லுங்கள், இவ்வளோ பாரம்பரியமாக இருந்த கட்சி இவ்வளோ சீக்கிரம் அழிஞ்சு போயிடுமா?
அதாவது இந்த உலகத்தையே இஸ்ரேல் ஆண்டு கொண்டிருக்கிற மாதிரி.
அதே தான், இவ்வளோதாங்க விஷயம். எப்படி ஆரியம் தலைக்குதுன்னா இதுதான் காரணம். நீ என்ன வேணாலும் பண்ற, நான் சும்மா பின்னாடி கூவுற மாதிரி கூவிட்டு இருப்பேன். எப்படி இங்கே வந்து இப்போ திமுக வந்து bjp வந்துடும் bjp வந்துடும் சொல்லி இங்கே ஒரு தூபத்தை போட்டு bjpயோடைய முகமூடியா திமுக இங்கே எப்படி ஆட்சி செய்யுதோ அதே மாதிரி தான் congress ஓட முகமூடியா bjp ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா எல்லா திட்டங்களும் அவங்களோட திட்டம் தான். ஆதார் திட்டமாகட்டும், ஜிஎஸ்டி திட்டமாகட்டும், இந்த மீத்தேன் ஈத்தேன் திட்டமாகட்டும், இது எல்லாமே அவங்க போட்ட திட்டம்.
ஆமா.
இதில் எல்லாமே congress ஓடைய அமைச்சரவையில் முடிவெடுக்கப்பட்ட திட்டங்கள் தான். இன்னைக்கு ஏகபோக அதிகாரத்தோட bjp செயல்படுத்துறாங்க, அவ்வளோதான். இதில் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம
இதுல ஒரு உளவியல் சிக்கலும் இருக்கு. இப்போ எப்படி வந்து எம்ஜிஆர் வந்து மக்கள் தலைவரா ஒரு மனதோட மனதா கனெக்ட் ஆயிருக்கிறாரோ, அது போல congress குடும்பம் வந்து மக்களோட மக்களா, அதாவது இந்தியா முழுவதுமே முக்கியமா கேரளா போன்ற மாநிலங்கள் எல்லாம் மனதோட கனெக்ட் ஆன ஒரு கட்சி அது.
அதுக்கு காரணம் என்னன்னா, அன்னைக்கு அந்தந்த மண் சார்ந்த பெருந்தலைவர்கள் இருந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் நேசிச்சு நாட்டை நேசிச்சாங்க.
அவங்கள
அவங்கெல்லாம் அவங்க அந்த அளவுக்கு நேசிச்சதுனால அதனுடைய நேசம் வந்து அந்த மக்களுக்கு உள்ளார்ந்து மனசுல பதிஞ்சிருச்சு. அதுதான் காரணம். எப்படி நமக்கு ஒரு காமராஜரோ அது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஒரு உண்மையா உளமாற இருந்தவங்க ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிறாங்க. அவங்கள முன்னோடிகளாக ஏற்றுக்கிட்ட அந்த மக்கள் வந்து தேசன்ற ஒரு விஷயத்த பதிஞ்சிருச்சு. அதுதான் அன்னைக்கு காரணமே தவிர அது இன்னும் கொஞ்ச நாள்ல வெளிப்பட்டு வெட்ட வெளிச்சமாகி அம்மனமாக்கப்படும்.
ஆனா ஒன்றிய இந்தியாவுக்கே உதாரணமா இந்த தமிழினத்தை பலி கொடுத்து அவங்களுடைய முகத்திரையை அவங்களே கிழிச்சுக்கிட்டாங்கிறதா உண்மை.
அதுதாங்க, அதுதான்.
ஈழத்தை துளைத்ததன் மூலியமாக, தமிழினத்துக்கு செய்த துரோகம் மூலியமாக அவர்கள் யார் என்று அவர்களே நிறுவிக்கொண்டார்கள். இதை விட வேற என்ன அம்பலப்பட வேண்டியது இருக்குன்னு எனக்கு தெரியல.
ஆமாங்க. இயற்கை எப்பவுமே பார்த்தீங்களா தனக்குத்தானே தகவமைச்சு கொண்டே தான் வரும். இவங்க நினைச்சிட்டாங்க நான் இயற்கையை அழிச்சிருவேன். இயற்கை யாராலும் அழிக்க முடியாது. அது தன்னைத்தானே தகவமைச்சுட்டே வரும். இதில் இல்லைன்னா அடுத்து, அதில் இல்லைன்னா அடுத்து, அதில் இல்லைன்னா அடுத்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். உன்னால் எதையும் மறைச்சிக்கலாம், ஒரே நீ போட்ட கோட்டிலே போயிடணும்னா நினைக்க நடக்கவே நடக்காது.
அது மாதிரி தான் இன்றைக்கி நம்ம மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுகன்னு ஒரு ரெண்டு யோகிய கட்சிகள் மாதிரி சொல்லிட்டேன். இவங்க ரெண்டு பேருமே bjp congress, congress ஆண்டா காங்கிரஸோடைய பின்புலத்தில் இருப்பாங்க, bjp ஆண்டா bjp யோட பின்புலத்தில் இருப்பாங்க. ஆக மொத்தத்தில் அவங்க ரெண்டு பேருக்கும் சேவகம் செய்கிறது தான் இந்த திராவிட கும்பல். ஸோ இவங்களை நீங்கள் மாற்றிலாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ரெண்டு பேருமே அந்த ஜாதிய மத இந்துத்துவா அந்த வெறியோடு இருக்கிற ரெண்டு கட்சிகளுக்கு பின்புலமாக செயல்படுறவங்க தான் இந்த திராவிட கட்சிகள், அதிமுகவாகட்டும் திமுகவாகட்டும்.
கண்டிப்பா.
இதில் மாற்று கருத்து சொல்றதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது. அதை நம்பி இவ்வளோ நாளாக வாக்களிக்கிற இந்த அதாவது சிறுபான்மைன்னு சொல்லி அடக்கி ஆண்டுகிட்டு இருக்கிற இந்த கிறித்துவ இந்து மக்கள், சாரி கிறித்துவ இஸ்லாமிய மக்கள் இதிலிருந்து வெளியே வரணும். வெளியே வந்து நீங்கள் பாதுகாக்கப்படலை, நீங்கள் அடக்கப்பட்டு அழிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறீங்கன்றதை நீங்கள் மனதார உணரணும்.
உறுதியா திமுக அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு உதாரணத்தோடயே என்னால வந்து பேச முடியும். மதுரையில வந்து ஒரு ஏழுவர் கொலை வந்து நடந்தது. ஒரு 20, 23 ஆண்டு காலங்களுக்கு முன்னால. அவருடைய பேரை நான் வந்து குறிப்பிட விரும்பல. அவர் வந்து திமுகவுடைய என்ன சொல்றது, இந்த முக்குலத்தோருடைய இது அவங்களுடைய கேண்டிடேட்ஸை தான் அங்கே நிப்பாட்டுவாங்க. ஆனால் ஒரு என்ன சொல்றது, அந்த எஸ்சி எஸ்டி கேட்டகரியிலேருந்து ஒருத்தர் வந்து ஆதிக்குடியிலேருந்து ஒருத்தரை நிப்பாட்டுறாங்க.
ஆதிக்குடி.
ஆனால் அவர் வந்து இவங்களுடைய வாக்குகள் தான் நம்மளுக்கு முக்கியம்னு நினைத்த திமுக அவருக்கு உயிர் மிரட்டல் இருந்தும் அவரை வந்து வெட்டி கொலை செய்து விட்டு தப்பித்தவர்களுக்கு இன்னைக்கு வந்து விடுதலை கொடுத்திருக்கு திமுக அரசு. அன்னைக்கு வந்து அதற்கு வந்து அவருடைய உயிருக்கும் சரி, அவருக்கு நடந்த அந்த அநீதிக்கும் சரி, விசிகா என்கிற கட்சி தான் ஒற்றை ஒரு எதிர்ப்பு தெரிவித்து, இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டு நீங்க திரும்ப வாக்கு கேட்கறதுக்கு இந்த ஊருக்கெல்லாம் நீங்க வரவே கூடாதுன்று திமுக எதிர்த்து நின்ற விசிகா இன்னைக்கு ரொம்ப கவலைக்கிடமான நிலையில போய் திரும்ப அவங்கள்ட்டயே போய் இன்னைக்கு அடைக்கலம் நின்னது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். ஆனால் இந்த ஒரு உதாரணமே போதுமானது. அவங்களால வந்து சிறுபான்மையர்கள்லாம் வந்து நிற்கவே முடியாது. இந்த மாதிரி விஷயங்கள் வெளியில வரவே வராது.
அதே மாதிரி இன்னைக்கு சிறையில் வாடிட்டு இருக்கிற இஸ்லாமிய பெருமக்கள் மாறி மாறி ஆட்சிகள் வந்துருச்சு.
அவர்களுக்கு
90கள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னும் சிறைச்சாலையில் தான் இருக்கிறாங்க. அதிமுக நீ நல்லவன் சொன்னா அதிமுக அவங்கள விடுதலை பண்ணியிருக்கணும். திமுக இஸ்லாமியருக்கு உறுதுணையாக நிற்குதுன்னா திமுக அவங்கள விடுதலை பண்ணியிருக்கணும். ஆனால் மாறாக அவங்க வெளியே வரக்கூடாதுன்றதுக்காக அவங்களுக்கு அவங்க எப்பெல்லாம் நீதிமன்றம் அவங்கள விடுவிக்கலான்னு சொன்னால் கூட அதுக்கு மேல்முறையீடாக போய் இல்லை அவங்கள விட்டால் அவங்க இன்னும் தீவிரவாத அந்த எண்ணத்தோடு தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி அப்பீல் பண்ணி அவங்களுடைய விடுதலையை இன்னைக்கு வரைக்கும் தள்ளி போட்டுட்டு இருக்கிறது இந்த திராவிட கட்சிகள் தான். இதை இஸ்லாமியர்கள் நன்கு உணரணும்.
நாங்கள் வந்து போகிற போக்கில் அரசியல் சார்ந்த ஒரு கருத்தை இல்லை எங்களுக்கு லாபமாக நடந்துடணும் அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு எந்த கருத்தையும் சொல்லலை. இது எல்லாம் நிகழ்கால வரலாற்று உண்மைகள். இதில் மாற்று கருத்தாக தான் நீங்கள் யார் வேணாலும் தாராளமாக இந்த பின்னூட்டத்தில் நீங்கள் சொல்லலாம்.
கிறிஸ்தவ மக்களுக்குமே இங்கே ஒரு விழிப்புணர்வு சொல்ல வேண்டியது இருக்கு. அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கெல்லாம் திமுக வந்து மேக்கப் கிடையவே கிடையாது. ஏனென்றால் நாளைக்கு திமுக கழுத்துக்கு கத்தி வந்தால் bjpக்கு வாக்களிங்கன்னு சொல்றதுக்கு திமுக ஒருபோதும் தயங்காது என்பதை அவர்கள் உணர வேண்டும். கண்டிப்பா அந்த நிலை வந்தால் திமுக அவர்களே வந்து பாஜகவுக்கு வாக்களிங்க, இப்போ அவங்களால தான் நம்மளை காப்பாற்ற முடியும்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? நீங்கள் என்ன செய்வீர்கள்? ஏன்னா அப்படி சொல்லக்கூடிய ஆளுங்க தான் அவங்க. பாஜக கூட்டணியில இருந்ததே கிடையாதா?
ரெண்டு பேருமே தான். திமுக congress கூட கூட்டணியில் தான் இருக்கிறாங்க, அவங்க bjp கூட கூட்டணி வச்சதில்லை. அதிமுக bjp கூட்டணியில் தான் இருக்கிறாங்க, அவங்க congress கூட கூட்டணி வச்சதில்லை. ரெண்டு பேரும் மாறி மாறி ஆதாயத்திற்காக, தங்களோட ஆட்சியை தக்க வைப்பதற்காக, தங்களுடைய வருமானத்தை தக்க வைப்பதற்காக, தங்கள் சொத்தை பாதுகாப்பதற்காக, தங்கள் குடும்ப உறவுகளின் சொத்தை பாதுகாப்பதற்காக, தங்களுடைய ஆட்சியை தக்க வைப்பதற்காக தொடர்ந்து இந்த மத்திய அரசுகளுடன் கூட்டணி வச்சு தொடர்ந்து இந்த திராவிட கட்சிகள் மக்களை பின்தள்ளி தங்களை இந்த மாநிலத்தோட உரிமைகளை முடக்கி போட்டது இந்த திமுக திருட்டு திராவிட கட்சிகள் தான். இதை மக்கள் உணர்ந்தே ஆகணும். அது எம்ஜிஆர் ஆட்சியாக இருந்தாலும் சரி, ஜெயலலிதா ஆட்சியாக இருந்தாலும் சரி, கருணாநிதி ஆட்சியாக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் எந்த நன்மைகளும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நடக்கவே கிடையாது.
நீங்க சபையை காப்பாற்றணும்னு நினைச்சாலும் சரி, கோயிலை காப்பாற்றணும்னு நினைச்சாலும், எதை காப்பாற்றணும்னு நினைச்சாலும் சரி, முதல்ல மக்களையும் நீரையும் நிலத்தையும் நம்ம வளங்களையும் காப்பாற்றணும்னு நினைக்கிறதான் சிறந்தது. ஏனால் நாளைக்கு வந்து மத அடையாளங்கள் அழிந்து போனாலும் நம் இன அடையாளம் அழிந்து போகாது, அது அழிக்கவும் முடியாது. அதுதான் முக்கியமானது. இனத்தை வைத்து கூட நம்மளை கொலை செய்யும் முயற்சி செய்வார்கள். அப்போது நம்ம எந்த மதத்தை வந்து வைத்து நம்மளை காப்பாற்றி கொள்ள போகிறோம்? மதம் நம்மளுக்கு ஒரு தனி நம்பிக்கை, தனி மனிதனுக்கு ஒரு ஹோப், அவ்வளோதானே தவிர அதை வந்து அரசியலாக்கப்படுவது ஒருபோதும் அதை ஆதரிக்கவே கூடாது, ஆதரிக்கவே கூடாது.
ஆதரிக்கவே கூடாது, ஆதரிக்கவே கூடாது. குன்றிருக்கும் இடமெல்லாம் முருகன் இருப்பான் அப்படின்னு சொன்னாங்கன்னா இன்னைக்கு குன்றே இல்லையே. தமிழ்நாட்டில் பல மலைகள் காணா போச்சு. அதை பற்றி எந்த இந்து கட்சி கவலைப்பட்டாங்கன்னு சொல்லி இதே மக்கள்கிட்ட இந்த அடுத்த கேள்வியும் வைக்கிறேன். மக்கள் சார்ந்த நலனை யோசிங்க, மதம் சார்ந்த நலனை தயவு செய்து யோசிக்காதீங்க, புறந்தள்ளி வைங்க. வர்ற 2026 தேர்தலில் மத சாதி மத கடந்து இனம் மொழி சார்ந்து மண் சார்ந்து மக்கள் சார்ந்து நீங்கள் வாக்களிக்கணும். சரியான கட்சியை நீங்கள் தேர்வு செய்யுங்க. இதுவரைக்கும் நீங்கள் கடந்த 75 ஆண்டுகளாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எதிரான கட்சிகள் கிடை ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து நம்மளோட நிலத்தையும் உரிமையையும் பறி கொடுத்து நிற்கிறோம். கடைசி நிலையில் நின்றுட்டுருக்கிற நம்ம நிலத்தையும் நம் மக்களையும் பாதுகாக்க நீங்கள் 2026இல் சரியான கட்சியை தேர்வு செய்து ஆட்சி கட்டிலில் அமர வைக்க வேண்டும். நீங்கள் உங்களுக்கு கோரிக்கை சொல்லுங்கள்.
அதே தான் நானும் சொல்ல விரும்புகிறேன். நம்மளுடைய இனம்தான் பிரதானமானது, முதன்மையானது. அதற்கு எவ்வளோ பேர் வந்து மொழிக்காகவும் இனத்துக்காகவும் உயிர் கொடுத்த தியாகிகள் இருக்கிறாங்க. அதனால மதத்துக்காக உயிர் கொடுத்தவங்கன்றது ஒரு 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 8 கோடி பேரை இணைக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது.
நிச்சயமாக முடியாது.
ஆனால் மொழிக்காகவும் இனத்துக்காகவும் உயிர் கொடுத்தவர்களால் மாத்திரம் அவருடைய தியாகத்தை நினைத்தால் ஒவ்வொருத்தர் கண்ணும் கலங்கி இந்த 8 கோடி மக்களும் ஒன்று இணைந்து ஒரு அரசியலை உருவாக்க முடியும். அதனால் அதுவே சிறந்தது அப்படிங்கிறது முன்மொழியுது அந்த இடத்துல. அப்போது அதை வந்து நம்ம சிறப்பான ஒரு அரசியலை அமைக்க 26 தேர்தலை நம்ம பயன்படுத்தலாம், அறிவார்ந்து செயல்படலாம் அப்படிங்கிறது நான் வலியுறுத்துகிறேன்.
ஆமாம், நம்ம இனத்திற்கான ஒரே நிலம் இந்த தமிழ்நாட்டு நிலம்தான்.
நன்றி.
இந்த நிலத்தை நம்ம தக்க வைக்கணும்னா 26 தேர்தலோட முடிவு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.